Hi my dears, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா யூனிட் டூ, அதாவது அலகு ரெண்டுல சொல்லகராதில நம்ம இன்னைக்கு பார்க்க போற வகுப்பு பேச்சு வழக்கு மற்றும் எழுத்து வழக்கு தான் நம்ம பார்க்க போறோம். பேச்சு வழக்குனா என்ன, எழுத்து வழக்குனா என்ன அப்படின்னாக்க, பேச்சு வழக்குனா நம்ம வாய்க்கு வந்ததெல்லாம் நம்ம நமக்கு எப்படி தோணுதோ அப்படி பேசுறது. எழுத்து வழக்குனா இலக்கண பிழையின்றி எழுதுவது எழுத்து வழக்கு. சரியா? இப்ப பாருங்க, வரிசையாக நில், வரிசையா நில்லு, வரிசையாக நின்னுட்டியா, வரிசையாக நின்னு. இப்ப இதுல வந்து எது சரியான எழுத்து வழக்குன்னு பாருங்க. பாருங்களேன், வரிசையாக நில் அப்படின்றத சரியான எழுத்து வழக்கு. இதெல்லாம் பாருங்களேன், வரிசையா நில்லு, வரிசையா நில்லுன்னா நம்ம சாதாரணமா நம்ம பேசுறது எப்படி பேசுறோமோ அது. வரிசையா நில்லுன்னா எப்படி வரிசையாக நில் அப்படிங்கிறத அப்படி இருக்கும். அது மாதிரி பாருங்க, இது எல்லாமே பேச்சு வழக்கு தான். வரிசையாக நின்னுட்டியா, வரிசையாக நின்னு. அப்ப சரியான எழுத்து வழக்கு இதுதான். இப்ப அதே மாதிரி இந்த வாக்கியத்துக்கு வாங்களேன். நேற்று நீ வந்தாய வந்தியா, நேற்று நீ வருவாயா, நேற்று நீ வந்தாயா. இதுல சரியான எழுத்து வழக்கு எது? நேற்று நீ வந்தாயா, அதுதான் சரியான எழுத்து வழக்கு. இப்ப கொஞ்சம் எழுத்து வழக்குகள் பேச்சு வழக்கு நான் எழுதியிருக்கேன். நம்ம எழுதணும் சொல்லணும்னா நம்ம பேசுற அனைத்துமே பேச்சு வழக்கு தான். சரியா? பாருங்க, எங்க ஊருக்கே நான் போறேன் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? எங்க ஊருக்கே நான் போறேன். எங்க ஊருக்கேன்னா என்ன? எங்க ஊருக்கே, எங்களுடைய ஊருக்கு, எங்கள் ஊருக்கு. வெரசா, வெரசா வரணும் அப்படின்னு சொல்றோம். வெரசா வாமா அப்படின்னு சொல்றோம் இல்லையா? வெரசானா விரைவாக, வெரசானா விரைவாக. அடுத்து பாருங்க, பதினஞ்சு வயசு. எனக்கு பதினஞ்சு வயசு ஆகுது. எத்தனை வயசு ஆகுது? பதினஞ்சு வயசு ஆகுது. அப்ப பதினஞ்சுனா பதினைந்து வயது, பதினைந்து வயது. அடுத்து பாருங்க, விளைச்சல். விளைச்சல்னா என்ன? எங்க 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 வீட்டு வயல்ல எங்க வீட்டு வயல்ல விளைச்சல் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லுவோம். அப்ப எங்க வீட்டு வயல்ல விளைச்சல் நல்லா இருக்குன்னா எப்படி நம்ம எழுத்து வழக்கா எப்படி சொல்லுவோம்? எங்கள் வீட்டு வயலில் விளைச்சல் நன்றாக உள்ளது அப்படின்னு எழுதுவோம். அப்ப விளைச்சல்னா என்ன? விளைச்சல்.
புடிவாதம், ரொம்ப புடிவாதம் பிடிக்கிறாமா இந்த பையன் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அப்ப புடிவாதம்னா என்ன? பிடிவாதம். அங்க, அங்க போய் பாரு அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அங்கன்னா என்ன? அங்கே. அங்கன்னா என்ன? அங்கே. அடுத்து பாருங்க, விலை. இதோட விலை என்ன அப்படின்னு கேட்கிறோம் இல்லையா? இப்ப இந்த பொருளுடைய விலை என்ன, இந்த துணியோடைய விலை என்னன்னு கேட்கிறோம். அப்ப விலைன்னா என்ன? விலை. அம்மாசி, அம்மாசினா என்ன? இந்த மாசம் அம்மாசி என்னைக்குமா அப்படின்னு கேட்பாங்க. அப்ப அம்மாசினா அமாவாசை. இந்த மாசம் அம்மாசி என்னைக்கு, இந்த மாதம் அமாவாசை என்றைக்கு வருகிறது அப்படின்னு கேட்பாங்க எழுத்து வழக்குல. அமாவாசை. ஒசரமா வளர்ந்துட்டான், ரொம்ப நான் சின்ன பையனா பார்த்தேன், இப்ப ரொம்ப ஒசரமா வளர்ந்துட்டான் அப்படின்னு சொல்லுவோம். ஒசரமானா என்ன? உயரமாக. அடுத்து பாருங்க, இத வச்சுக்கிட்டு, இதை வச்சிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அப்ப இதை வச்சிட்டு இருக்கியா கொஞ்ச நேரம் அப்படின்னு சொல்றோம். அப்படின்னா என்ன? வச்சுட்டுனா வைத்துக்கொண்டு. எழுத்து வழக்கு. இப்ப இந்த இதெல்லாம் பேச்சு வழக்கு. இப்ப நம்ம இங்க எழுதிட்டு இருக்கிறதெல்லாம் எழுத்து வழக்கு. வைத்துக்கொண்டு, வச்சுக்கிட்டுனா வைத்துக்கொண்டு. ரவைக்கு, ரவைக்கு, ரவைக்கு என்ன சாப்பாடு செய்யலாம் அப்படின்னு கேட்கிறோம் இல்லையா? ரவைக்கு. இல்லைன்னா ராத்திரிக்கு என்ன சாப்பாடு அப்படின்னு கேட்கிறோம். அப்ப ரவை ராத்திரி அப்படின்னா இரவு, இரவுக்கு. அடுத்து பாருங்க, புரிஞ்சு போச்சு அப்படின்னா புரிந்து விட்டது, புரிந்து விட்டது, புரிந்து விட்டது. எண்ணெய், எண்ணெய்ங்கிறது இது சாதாரண நம்ம பேச்சு வழக்கு. அப்ப எழுத்து வழக்குல எப்படி எழுதுவோம்? எண்ணெய். காக்கா, காக்கா கத்துது அப்படின்னு சொல்லுவோம். காக்கா கத்துது, காக்கா கத்துதுங்கிறது காகம் கரைகிறது. இப்ப காக்கா தான் நான் கொடுத்துருக்கேன். அப்ப என்ன எழுதணும்னா காகம். இப்ப கத்துது கரைகிறதுலாம் நமக்கு மரபு வழக்குல வந்துடும். அடுத்து பாருங்க, உடம்பு. எனக்கு உடம்பு சரியில்லை, எனக்கு உடம்பு சரியில்லை. அப்ப உடம்புனா என்ன? உடம்பு. வாடை காத்து அடிக்குது, வாடை காத்து அடிக்குது. அப்ப வாடை காற்று, வடக்கிலிருந்து வீசும் காற்று தானே வாடை.
சுவற்றில் எழுதாதே, சுவற்றில் எழுதாதேங்கிறது நம்ம பேச்சு வழக்கு. அப்ப எழுத்து வழக்குல எழுதும்போது சுவரில், சுவரில் போய், அங்க போயிருக்கான் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? போயினா என்ன? போய். பதட்டம், பதட்டம் சொல்ற பதற்றம், எழுத்து வழக்குல பதற்றம். அடுத்துமா பதனம், தீபாவளி, வெக்கம், வெத்தலை, நிலம். இதெல்லாம் நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க இதுக்கான ஆன்சர் என்னன்னு. இப்ப அடுத்து இந்த வாக்கியத்தை பாருங்களேன். பிள்ளைக்கு உடம்பு சரியில்லை, மூணு நாளா சிரமப்படுது. பிள்ளைக்கு உடம்பு சரியில்லை. அப்ப பிள்ளைக்குங்கிறது என்னன்னு எழுதுனா குழந்தைக்கு, குழந்தைக்கு உடம்புங்கிறது எப்படி எழுதணும்? உடம்பு, உடம்பு. ஓகேவா? அடுத்து பாருங்க, சரியில்லை மூணு நாளா அப்படின்னா என்ன? மூன்று நாட்களாக, மூன்று நாட்களாக சிரமப்படுது அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து பாருங்களேன், ஊட்டாண்ட விளையாண்ட குழந்தைய அப்பா எங்க இஸ்துக்குன்னு போனாரு அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப ஊட்டாண்டனா வீட்டின் அருகில் விளையாண்ட, விளையாண்டதுக்கு அப்புறம் என்ன எழுதணும்? விளையாண்ட குழந்தையங்கிறது குழந்தையை அப்பா எங்கே இழு இஸ்துக்குன்னு போனாருன்னா அழைத்து கொண்டு போனாரு. எங்க அப்படிங்கிறது என்ன வரும்? எங்கே. இஸ்துக்குங்கிறது அழைத்து கொண்டு, அழைத்து கொண்டு போனாங்க. ஓகே, அழைத்து கொண்டு சென்றார்கள், அழைத்து கொண்டு சென்றார் சார், அழைத்து கொண்டு சென்றார். போனார். கொஸ்டின் அப்படியே இருக்கட்டும். அழைத்து கொண்டு சென்றார். ஊட்டாண்டன்றது வீட்டின் அருகில், வீட்டின் அருகில். இதெல்லாம் நான் சொல்லிடுறேன், இப்ப எழுதுங்க. வீட்டின் அருகில் விளையாண்டங்கிறதுல விளையாண்ட, விளையாடிய, விளையாடிய குழந்தையை, வீட்டின் அருகில் விளையாடிய குழந்தையை அப்பா எங்கே அழைத்து கொண்டு சென்றார்? இதுதான் எழுத்து வழக்கான வாக்கியம். நம்ம சூஸ் பண்ண வேண்டியது. உங்களுக்கு ஆப்ஷன்ல நாலு கொடுத்துருவாங்க இல்லையா, அதுல சரியான ஆப்ஷன் நம்ம சூஸ் பண்ணிக்கணும். அப்ப இதுக்கான சரியான ஆப்ஷன் இதுதான், வீட்டின் அருகில் விளையாடிய குழந்தையை அப்பா எங்கே அழைத்து கொண்டு சென்றார். அடுத்து பாருங்க, ரவி ஒசரமா வளர்ந்துட்டான். அப்ப எப்படி எழுதுவோம்? சரியான வாக்கியத்தை, சரியான எழுத்து ரவி. ரவி ஒசரமாங்கிறது உயரமா, உயரமாக, உயரமாக வளர்ந்துட்டான் கிடையாது, வளர்ந்து விட்டான், வளர்ந்து விட்டான். ரவி உயரமாக வளர்ந்து விட்டான். அடுத்து பாருங்க, பாவக்காய் வத்தல் வாங்கியா. நீ கடைக்கு போனீன்னா பாவக்காய் வத்தல் வாங்கியா அப்படின்னு சொல்லுவோம். அப்போ எப்படி இருக்கும்? நீ கடைக்கு சென்றால், நம்ம பேச்சு வழக்கு இது, கடைக்கு போனீங்கன்னா பாவக்காய் வத்தல் வாங்கியான்னு சொல்றோம். அப்ப எழுத்து வழக்குல எப்படி எழுதுவோம்? நீ கடைக்கு சென்றால் பாவற்காய், பாகற்காய், பாகற்காய், பாவக்காய்ங்கிறது எப்படி வரும்? பாகற்காய் வத்தல் கிடையாது, வற்றல் வாங்கி கொண்டு வா. அவ்வளவுதான். நீ கடைக்கு சென்றால் பாகற்காய் வற்றல் வாங்கி கொண்டு வா. அவ்வளவுதாம்மா. நம்ம பேச்சு வழக்குல சொல்லணும்னா நம்ம பேசுற அனைத்துமே பேச்சு வழக்கு தான். அது எல்லாத்தையுமே எழுத்து வழக்குல எழுதி பாருங்க. சரியா? Thank you, all the best.